வணக்கம், Poonkani Samayal சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பீட்ரூட்டு பொரிக்க போகிறேன். இது 2 பீட்ரூட்டு நல்லா கழுவி நல்லா இருந்தால் இப்படி பொடுசாக இழைச்சி வச்சுக்கோங்க. 2 பல்லாரி வெங்காயம் நல்லா தொலியெல்லாம் உரித்து இந்த இருக்கு பாருங்க, இதை மாதிரி 5 பச்சை மிளகா வெட்டி வச்சுருக்கிறேன். நல்லா நேர நேரம் வெட்டி வச்சுக்கோங்க. தேவையான அளவு இந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போடணும். சீரகமும் தேங்காயும் மிக்சியில் அடித்து போட்டுற வேண்டியது. இப்போ சட்டியை காய வைப்போம். சட்டி காஞ்சிருச்சு, இந்த எண்ணெய் ஊற்றுறேன். பீட்ரூட் பொரியல் நல்லதுங்க உடம்புக்கு. அது கலரை பார்க்க இந்த கலரா அப்படின்னு நினைக்காதங்க, நல்லா சாப்பிடுங்க பொரித்து வாங்கி. இதெல்லாம் சத்து ரொம்ப இருக்குது. சின்ன குழந்தைகளும் கொடுக்கலாம், பெரிய ஆளுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் இது மெயினாக கொடுக்கலாம். இந்த கடுகு கொஞ்சம் போடுவோம். சட்டி காஞ்சிருச்சு. இதை நல்லா பொரித்து சாப்பிட்டா வாசமாக இருக்கும். சாம்பார் வச்சும் கடிச்சிக்கலாம், ரசமும் வச்சுக்கலாம். போதும் கடுகு. உளுத்தம்பருப்பு இவ்வளோ போடுங்க. இதை எடுத்துருக்கோம் பாருங்க. கடலைப்பருப்பு இவ்வளோ போடுங்க. ரொம்ப கருக முன்ன பச்சை மிளகாய் போடும். பச்சை மிளகாய் இந்த எண்ணெயில் நல்லா வேக விட்டுருங்க. இந்த வெங்காயத்தை போடுவோம். 2 வெங்காயம் நல்லா நல்லா கழுவி உரித்து கழுவி வெட்டி வச்சுருக்கேன். பல்லாரி வெங்காயம் நல்லா வேகட்டும். வெங்காயம் பொன் நிறத்துக்கு இதை மாதிரி நல்லா வதங்கட்டும். பொன் நிறத்துக்கு வதங்கிட்டு தான் பீட்ரூட்டை போடணும். பீட்ரூட்டு முதலே காயவே நல்லா கழுவிடுங்க. ரெண்டாவது கழுவாதங்க, இலக்கி விட்டு கழுவுனா தண்ணியாயிரும்.
இப்போ வத்தல் போடலாம். வத்தல் போட்டால் வாசமாக இருக்கும். ஒரு 5 வத்தல் போடுவோம். இந்த வத்தலையும் கருவேப்பிலையும் இதில் போடுவோம். பீட்ரூட்டை போட்டு கொஞ்ச நேரம் இறக்கிடுவோம்ல, அதனால ரொம்பயும் அதை வேக விடக்கூடாது. அதனால வெங்காயம் நல்லா வேகட்டும். இந்த பூண்டு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், இதை இடித்து இதில் போட்டுறணும் தட்டி. இந்த எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், இவ்வளோ பூண்டு போடுங்க. இதே மாதிரி இடித்து போட்டுருங்க. இதே மாதிரி வதக்கிக்கோங்க வெங்காயம், அப்போ தான் நல்லா வாசம் வரும். இந்த வதக்கிருக்கோம் பாருங்க, இப்படி வதக்கிடுங்க. இப்போ பீட்ரூட்டை போடுங்க. தேவையான அளவு தூள் உப்பு போட்டுருவோம். இதுக்கு உப்புலாம் ரொம்ப ஆகாது, இவ்வளோ உப்பு போடுங்க.
ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு மூடி வைப்போம். அந்த சுறு சுருன்னு தண்ணியெல்லாம் வத்தட்டும். இந்த எடுத்து வச்சுருக்கோம் பாருங்க தேங்காய். இந்த தேங்காயும் சீரகம், இவ்வளோ சீரகம் போடுங்க. அதை மிக்சியில் போட்டு லேசாக ஒரு அடி அடிச்சுக்கிடுவோம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. பீட்ரூட்டை ரொம்ப நேரம் வேக விடக்கூடாதுங்க, ரெண்டே கொஞ்ச நேரம் தான். இப்போ இந்த தேங்காயும் சீரகமும் வச்சுருக்கல, இதை போடுவோம். கிண்டி இறக்கிற வேண்டியதான். அது சுறுசுறுன்னு சத்தம் கேட்கு பாருங்க. இதுக்கு மேலே வச்சுருந்தா கருவிடும். இப்படித்தான் இருக்கணும், ரொம்ப வேக விடக்கூடாது. அவ்வளோதான் வேலை. சாம்பாருக்கும் கடிச்சிக்கலாம். சாப்பாடு வடித்து ரசம் வச்சு அப்பளம் பொரித்து நல்லா சாப்பிட்லாம். சரி, இதை ஆஃப் பண்ணிடுவோம் ஸ்டவ்வை. Beetroot poriyal ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதை மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.